வணக்கம். Nethili அவியல் பண்ண போகிறேன். Nethili க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி பழம் 4. அதை வந்து முழுசாக போட்டால் அந்த புளிப்புத்தன்மை இறங்காது. இப்படி அரைச்சி ஊற்றினா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் தக்காளி பழம் 4. இந்த கருவேப்பிலை கொத்து வந்து எங்கள் வீட்டில் பறிச்சது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது. இலையை பாருங்கள், அப்படி மெரூன் கலரில் இருக்கும் துளிர், நல்லா அழகாக இருக்குது. எல்லாம் பச்சை பச்சைன்னு அதில் எடுத்தது தான். அப்புறம் சோம்பு, சீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள் இவ்வளவும் போட்டு அதை ஆட் பண்ண போகிறோம். இப்போ அடுப்பில் வைப்போமா? ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போடுவோம். வெங்காயம் போட்டாச்சு, பச்சை மிளகாய் போட்டாச்சு. பூண்டு, அப்புறம் தக்காளியை இதில் ஆட் பண்ணுவோம். தக்காளி எப்படி மிக்சியில் அரைச்சி ஊற்றினா தான் அந்த புளிப்பு தன்மை வந்து நல்லா அந்த அவியலோடு கலந்து நல்லா புளிப்பு சுவையும் உப்பு உரப்பும் சேர்ந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்காகத்தான். இப்போ தேங்காயை இதில் போட போகிறோம். அதுக்கப்புறம் சோம்புத்தூள், அதுக்கப்புறம் சீரகத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகுத்தூள். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலவையாக கிண்டி இப்போ நம்ம தக்காளியை அரைச்சி அந்த ஜார் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உள்ள தேங்காய் ஜாரையும் அதையும் கழுவி சுத்தமாக இதில் ஊற்றிடணும். தேவைக்கு
இதை எடுக்கணும், இந்த கையை எடுத்தால் தெரியும்.
தேவைக்கு உப்பு. Nethili கழுவி இருக்குது ரெடியாக. இப்போ அந்த அவியல் கொதிக்கவும் அதில் அள்ளி போடுவோம். இது வந்து பாலூட்டுற குழந்தைக்கு தாய்மார்கள் சாப்பிட வேண்டிய கட்டாயமான உணவு. பால் அதிகமாக சுரக்கும். இதை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதை நான் என்னமோ புதுசாக சொல்கிற மாதிரி என்னைய வந்து நினைக்காதீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். நல்ல ஒரு தாய்ப்பால் ஊட்டிக்கு சிறந்த ஒரு உணவு. இது வந்து எங்கள் ராமேஸ்வரம் ஏரியாவில் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் அன்னன்னைக்கு டெய்லி வாங்கி சாப்பிடுவோமா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கூட சிட்டியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ரொம்ப நாள் 2 நாள் 3 நாள் கழித்து ஐஸில் வச்சு தான் உங்கள்கிட்ட வந்து சேரும். இது எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்து அன்றைக்கே சாப்பிட்றதுனால இதை மாதிரி ஒரு டேஸ்ட்டு எதுலேயும் கிடைக்காது. அவியல் கொதிச்சிருச்சு. இப்போ மீன் அள்ளி போடுவோமா? இந்த Nethili குழம்ப எல்லோரும் வாரத்துக்கு 2 நேரம் வச்சு சாப்பிடுங்க, சரியான சத்து. போட்டாச்சு, கொதிக்கட்டும். அப்படி மொங்கு முறைமா நல்லா அழகாக இருக்கு பாருங்க, அப்படி சூப்பராக. குழம்பு கொதிக்க விட்டு இறக்குவோம். ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் தனியாக நல்லா பிரிஞ்சிருச்சு, நல்லா கொதித்து காஞ்சிருச்சு. Nethili போட்ட உடனே உடஞ்சிருதுங்க. நல்லா இருக்கா? நல்லா இப்போமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அந்த சூப்பை குடிச்சு பார்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.